நான் சொன்னது உண்மையா சாமி கும்பிடுறவங்கள சொல்றேன். கடவுள்கிட்ட போய் ஒன்றும் கேட்கக்கூடாது. தமிழ் சொல்லுது, வேண்டத்தக்க தருவனே வேண்டமிழுதும் தருவனே வேண்டமயன்னாலுக்கு அரியவனே வேண்டியம்மை பணி கொண்டாய். மாணிக்கவாசகர் சொல்றாரு, கடவுள்கிட்ட போய் எதுவும் கேட்காத, ஏன்னா உனக்கு வேண்டியெல்லாம் தந்து தான் அனுப்பிச்சிருக்கான். நீ எப்போ பிறந்தே அன்னைக்கும் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டான் அவன், திரும்ப போய் கேட்காத. பெரியப்பாவை எப்படியாவது கொல்லுங்கன்னு போய் நெல்லைப்பட்ட கேட்கானே, அவர் என்ன கூலிப்படையா? பெரியப்பா கூலிப்படையை வச்சு கொல்லணும்னா உங்கள்கிட்ட சொல்றேன், எந்த கடவுள்கிட்டுமே கேட்காங்க. அல்லாஹ் தாலா எல்லாம் கொடுத்தான்னு அனுப்பிச்சிருக்கான். அவன் கவனிச்சுட்டே தான் இருக்கான். என்ன ஷாஜகான், தீர்ப்பு நாளில் அத்தனைக்கும் அவன் தீர்ப்பு சொல்லுவான். அவன் பயப்படணும். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்தெங்கும் நின்றாரை கண்காணி கண்டார். திருமூலர் சொல்றார், கண்காணிக்க எவனுமே இல்லைன்னு எல்லா பேரும் தப்பு பண்றான். கண்காணிக்க கடவுள் இருக்கான், அவன் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அதனால ஒழுக்க எவன்லாம் நேர்மையா இருக்கானோ அவனுக்கெல்லாம் கடவுள் கண்காணிக்கிறாங்கிற அறிவு இருக்கு. எல்லாரும் பிள்ளையார கும்பிடுறோம், பிள்ளையார் நம்ம சாமி இல்லை. வாதாபிக்கு இரண்டாம் புலிகேசி யுத்தத்துக்கு போகும்போது வித்தியாசமான சாமிகள் தூக்கிட்டு வந்தான் இல்லையா? அவன் அங்கேருந்து தூக்கிட்டு வந்தானே நம்ம பேருக்கு எல்லா பேரும் என்ன சொல்லிட்டான், பிள்ளையார்னா திருடி கொண்டு தான் வைக்கணும்னு எவனோ சொல்லிட்டான். காவல்துறைக்கு பிள்ளையாராலையும் பிரச்சனை இருக்கு, எனக்கு தான் தெரியும். என்னது? ஆமா ஆமா ஆமா. அன்னைக்கு குறிச்சியிலேருந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தானுவா, எங்கிட்டேருந்து ஜங்ஷன்காரன் பிள்ளையாரை திருடிட்டான். அப்புறம் விசாரிச்சா பிள்ளையார் கேரளாலேருந்தே வந்திருக்காரு. ஒரு அறுபது ஊருக்கு அறுபது ஊரை தூக்கிட்டு வந்திருக்கான். அதனால தான் இந்த போய் சைக்கிளை போகும்போதே பிள்ளையாரை கும்பிடுதான் பத்தியில அப்படின்ட்டு போயிடுறான். நானே பிள்ளையார்ட்ட சொன்னேன், சாமி இறங்கி வந்து கும்பிட மாட்டேங்கானே, இறங்கி வந்து என்ன எங்கேயா கொண்டு வித்துருவான்டா, பேசாம அப்படியே போட்டு விட்டுருங்க. அவரு சிரிப்பதற்கு மட்டும் சொல்ல, சிந்திக்க சொல்ல. அதிகமாக செயலோடு இருப்பதற்கு பெண்களுக்குத்தான் வாய்ப்பு அதிகம் என்று ஆய்வுகள் சொல்லுகின்றன என்று ஆதவன் சொன்னார். பெண்களையே நினைத்து கொண்டிருக்கிற கண்ணனுக்கு அது வராதா? ஷாஜகான் கேட்கிறார், இந்த வயதிலா என்று. கவியரசு கண்ணதாசன் சொல்வார், அதற்கு வயதே கிடையாது என்று. மதுரையிலே ஒரு மேடையிலே கவிஞரை வைத்துக் கொண்டு நான் சொன்னேன், நான் உங்களை ரொம்ப காதலிக்கிறேன், நான் பெண்ணாக இருந்திருந்தால் உங்களைத்தான் திருமணம் செய்து கொண்டிருப்பேன், ஆனால் கருத்த பெண் உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று. அவர் பேசுகிற பொழுது சொன்னார், நான் பெண்களில் நிறம் பார்ப்பதே இல்லை என்று.
ஒன்றுமில்லை. லேனா தமிழ்வாணன் பார்க்கிற பொழுதெல்லாம் நினைவு நரம்புகள் வயதேற ஏற அழிந்து போகும். உங்களுக்கு எப்படி இருக்கிறது? நான் உண்மையாக இருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன், நாணயமாக இருக்கிறேன், ஒழுக்கமாக இருக்கிறேன். அதற்கு காரணம் காமராஜர் என்கிற ஒரு பெரிய மனிதனிடமும் நான் வாழ்ந்தேன். அவர் இதை மட்டும்தான் எங்களுக்கு சொல்லி தந்தார், வேற எதுவுமே. ஒரு பெண் குறித்து ஒரு இளைஞன் வந்து பெருந்தலைவர் முன்னாலே சொன்ன பொழுது அவனை ரொம்ப திட்டி வெளியே போட்டார். அப்புறம் சொன்னாரு, அந்த பிள்ளைக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் கேட்டா எவ்வளவு வருத்தப்படுவான்னார். முட்டாளே பெண்ணை பேசாதே. இந்த கண்ணன் பிறந்த நாளிலே கண்ணதாசனை பேச வேண்டும் என்பது கூட என் திட்டம் இல்லை, அது கடவுளின் திட்டம். கேட்கிற பொழுது மூர்த்திட்ட கண்ணதாசனும் தமிழும் வச்சுக்க நல்ல மூர்த்தி, ரொம்ப அன்பான பிள்ளை. அழைக்கிற முறையில் அழைக்கிற பொழுதுதானே மனது மகிழ்வுறுகிறது. ஷாஜகான் சொல்றாங்க, படிக்கிறாங்க பிள்ளைகள், இன்னும் படிக்கத்தான் செய்றாங்க, படிக்காமல்லாம் இல்லை. ஆனால் கண்ணதாசனும் உங்களுக்கு ஒரு செய்தி, அவரும் எட்டாவது பிறந்தவர், நானும் எட்டாவது பிறந்தவர். இன்னொரு சிரமம் இருக்கு, பீஷ்மரும் எட்டாவது பிறந்தவர், கண்ணனும் எட்டாவது பிறந்தவர், மன்னிச்சுக்கிடுங்க சகுனியும் எட்டாவது பிறந்தவர். இந்த பாரதமே அந்த மூணு எட்டுக்குள்ளதான் சுத்தும், பீஷ்மர், கண்ணன், சகுனி. கண்ணதாசன் உங்களுக்கு பெண்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறேன், இப்ப எங்க அம்மா எல்லாம் ஒன்பது குழந்தை பெற்றிருக்காங்க, நீங்க பெறவே மாட்டேங்கிறீங்களே, எந்த பெண்ணாவது குழந்தைய பெறுறாங்களா? இப்போ பெற்றெடுக்கிறாங்களா? அறுத்து தான் எடுக்கிறாங்க. அறுத்து. எங்க ஊர்ல திருநெல்வேலியில் ஒரு பொண்ணு அவன் மகனை திட்டுறா, உன்னை போய் பெத்தேனேன்னு. அவன் சொன்னா, எங்க பெத்த, அறுத்து தானே எடுத்த, பெத்தேன்னு பொய் சொல்லாதான்ட்டு. அதில் வேற நல்ல நட்சத்திரம் பார்த்து வேற அறுக்கிறாங்க. இயல்பான அந்த பிரசவத்தில் தான் நட்சத்திரம்லாம் சரியா இருக்கும். ஐஸ்வர்யா ராய்க்கு முப்பத்தெட்டு வயசாச்சு, அமிதாப் பச்சன் மருமகள், அபிஷேக் பச்சனுடைய மனைவி. முப்பத்தெட்டு வயசுல அந்த பெண்ணு பெத்துக்கிட்டதை ஒழிய அறுவை சிகிச்சைக்கு ஒத்துக்கிடல. உலக அழகி. எனக்கு அவன் மேல பெரிய மரியாதை. ஒரு தாய்மை என்பது எத்தனை சிறந்தது. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னா அவ்வை சொன்னான். தந்தை சொல் மிக்க ஐயா பேசும்போது சொன்னாங்க. பிள்ளைகள்லாம் அப்ப அப்படி இல்லை. இந்த தனுஷ்னு ஒரு பையன் நல்லா நடிக்கிறான், வடநாட்டிலையும் ஜெய் வெற்றி பெற்றுட்டான், அமிதாப்போடெல்லாம் நடிச்சு. அவன் எல்லா படத்துலையும் தகப்பனை அசிங்கமாக காட்டுறதே வேலையை வச்சிருக்கான்.
அவங்க அப்பா மேல அந்த பையனுக்கு ஏதோ கோபம் இருக்கும் போல தெரியுது. அது மொட்டு மொத்த அப்பனையும் பிடிச்சி இழுத்து விடுறானே படத்துல. கண்ணதாசனும் எட்டாவது பிறந்தவர், எட்டாவது தான் படித்தார். கண்ணதாசங்கிற பேரு அவர் வச்சுக்கிட்டது. அரு ராமநாதன் அவங்க ஆள் ஒருத்தர் பத்திரிகை நடத்திட்டு இருந்தார். அதில் போய் ஒரு வேலை கேட்க போறாரு. வேலை கேட்கும்போது கம்பதாசன்லாம் கம்பதாசன் பாரதிதாசன்லாம் இருக்காங்க. அரு ராமநாதனுக்கு இவரை தெரியாதான், எழுதுறியோன்னு ஆமாட்டார், பொய் சொல்றாரு. அப்போ அரு ராமநாதன் பேர் என்னன்னா, இவர் யோசிச்சிருக்கார் பாரதிதாசன் கம்பதாசனுக்கு கண்ணதாசன், அதான் நின்றுடுது. திரைப்பட பாடலாசிரியர்களிலே ஒருவர் வந்து தன் வீட்டு வாசலிலே தயாரிப்பாளர்கள் அத்தனை பேரும் காத்து கிடக்கிற ஒரு சூழலை உருவாக்கியது கண்ணதாசன் ஒருவர் தான். அவ்வளவு ப்ரொடியூசர்ஸுமே காத்து போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனது உள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன், எவர் வரணும் நெல்லேன் அஞ்சேன்பர். அவர் திருவாசகமும் திருமறைகளும் திருவாய்மொழியும் தமிழ் முழுவதும் கற்றதனாலே தான் அவருக்கு கவிதை கைவந்த கலையாயிற்று. ஒரு திரைப்பட பாடல் அவர் எழுதுகிற பொழுது கூட நான் அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன், நம்பவே முடியாது, நம்பவே முடியாது. தமிழுக்கு அவர் பாடியிருப்பது கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முது நிலப்பரப்பின் முதற் பிறப்பு தோன்றிவிட நதிவர் முன் மணலர் முன் நலமளத்த தமிழனங்கே பதி மதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் உன்புகழ் சேர் தன்புலவர் தன்னை வணங்குகின்றேன் தமிழ் புலவீர் வாழியரோம்பர். அது எப்படி சொல்வாரு? கதிர் வெடித்து பிழம்பு, சூரியன் வெடிச்சு பிழம்பு விழுந்தது, அது குளிராச்சு. அந்த அந்த பூமி தோன்றிய பொழுதே தோன்றியவள் வராது. திரைப்பட பாடல்களிலே கூட எதுகையும் மோனையும் இடராமல் எழுதிய கவிஞர் அவர். மெட்டுக்கு பாட்டு எழுதுவார், இசை இசை வடிவத்திற்கு பாட்டு எழுதுகிற பொழுது கூட அதுல எதுகை மோனை வந்து. ஒரு செய்தி, புரட்சி தலைவருக்கும் அவருக்கும் மனக்கசப்பு இருக்கிற நேரம், புரட்சி தலைவர் ஆயிரத்தில் ஒருவன் என்று ஒரு படம் எடுத்தார். இன்றைய முதல்வர் முதலில் நடித்தார். அதில் ஒரு ஆங்கில இசைக்கு பாட்டு போட வேண்டும் என்று புரட்சி தலைவர் விரும்புகிறார். அவர் வாலியை வளர்த்து கொண்டிருக்கிற நேரம் வாலியால் அந்த பாட்டை எழுத முடியல பத்து நாளா. புரட்சி தலைவர் கடைசியில் என்ன பண்றாரு, உதவியாளரை கூப்பிட்டு கவிஞர்கிட்ட கேளுன்னு இருக்கார். உதவியாளரை கூப்பிட்ட உடனே இவர் கவிஞருக்கு ஆச்சரியம். எம்ஜிஆரா கேட்டார், ஆமாம் நான் அனுப்புறேன்னு இருக்கார். அஞ்சாறு நிமிஷம் பாட்டு வந்துட்டுது. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த. அப்பந்தான் புரட்சி தலைவர் சொன்னாராம், தேவையில்லாமல் அந்த ஆள்கிட்ட நான் சண்டை போட்டுக்கிட்டேன், அவனால தானே எழுத முடியுது.
கூடவே இருந்து பார்த்தனால சொல்றேன். ஸ்ரீதர் ஒரு படத்துக்கு போலீஸ்காரன் மழுக்கு ஒரு காதல் கழவு திருமணம் பண்ணிட்டாங்க. அது ஒரு அதுக்கு ஒரு டூயட்டுங்கிற அவர் சிரிச்சுட்டே கேட்குறாரு, மண்ணு மலர் மட்டை எல்லாம் எழுதியாச்சுடா ஸ்ரீதர், என்னடா வேணும்? விஸ்வநாதன் சொல்றாரு, அண்ணே அண்ணே உடனே தான் அந்த பொன்னன் பேன் சிறு பூவன் பேன் அந்த கண்ணன் பேன் வேறு. அவர் பாட்டு என்னை நீ அறிவாய் உன்னை நான் அறிவேன். அவர் பாட்டு ஒரு பத்து இருபது சரணம் பஞ்சாப் நேஷனல் எழுதிக்கிட்டாரு. பஞ்சு அதை சரி பண்ணி கொடுறான்னு எம்ஜிஆருக்கு பாட்டு எழுதி போயாச்சு. அங்கதான் அந்த பாட்டு தொட்டு விட தொட்டு விட தளரும், கை பட்டு விட பட்டு விட மலரும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், உடன் வெக்கம் வர வெக்கம் வர தயங்கும், பெண் பார்க்க சென்ற போது தலை மண் பார்க்க நின்ற பாது தென் பாண்டி செயலை குலுங்க என்னை சேர்ந்தாளே கண்கள் மயக முத்தான கண்ணினகையும் முளையாத காத நகையும் வரும். இப்போ ஒரு பயலுக்கும் சுகப்பிரசவையும் ஆக மாட்டேங்க. முக்கி தக்கி தான் எழுதான் எல்லாருமே. இவன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும், இவனை எங்க திருடுறான்னு எனக்கு தெரியும். அதனால அவங்களுக்கு என்ன கண்டா பிடிக்காது. என்ன ஷாஜகான்? அது மட்டும் இல்ல, யாரையா வச்சு என்கிட்ட பேசுறான், ஐயா என்ன சொல்ல சொல்லாத, என்ன தப்பு பண்ற, தமிழ்ல தப்புன்னா நான் சொல்லுவேன், நீ வாழ்க்கையில தப்பு பண்ணுவ, தமிழ்ல தப்பு பண்ணினா என் மொழிடாது, அதுல தப்பு பண்ணலாமா? அந்த பாசம்னு ஒரு படம் எம்ஜிஆர் நடிச்சார், அவர் இறந்து போன மாதிரி காட்டினாரு, அந்த படம் தோற்று போயிட்டு. அதுல சரோஜாதேவி ஒரு பாட்டு பாட்டு வரும், ஜல் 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 என்னும் சலங்கைகளை சல சல சலம் என்னும் காலை செல் செல் செல்லுங்கள் காளைகளை சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. அவன்தான் திருடன் என்று இருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன், முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன் அவ பாடுவான். இதை பிறகு ஒரு பெரிய கவிஞன் காலமெல்லாம் காதல் விழாங்கிற படத்துல இந்த நாலு வரையும் அப்படியே போட்டு பாட்டு எழுதிட்டான். நான் உடனே தினமணியில சம்பந்தம் இருந்தார்ல, சம்பந்தத்தை கூட்டேன். சம்பந்தம் சொன்னார், ஐயா எனக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, சினிமா வருஷம் வேற ஒரு வேணும், அவனை பேச சொன்னேன், இந்த பாட்டு யார் பாடுறா? அவனுக்கு தெரியல, சின்ன பிள்ளை. எவ்வளவு பெரிய கவிஞ, உயிரோடு இப்ப இறந்து போன ஒரு கவிஞன்ட்ட திருடுறானே. இன்னொரு சின்ன பையன் சினிமாவில் பாட்டு எழுதுனா அவன் ஏன் கவிதையெல்லாம் எடுத்து அவன் கவிதைன்னு எழுதிக்கிறான். ஆனா எழுதும் போதெல்லாம் நெல்லைக்கண்ணன் ஐயாக்கு நன்றின்னு சொல்லிடுவானோ. ஆமா, நேருக்கு நன்றி.
நீங்க ஏதாவது கேட்டுடுவீங்கன்னு பயம்.
அப்துல் ரஹ்மான் அண்ணன்ட்டேருந்து எடுத்துக்கிறது, அப்துல் ரஹ்மான் ஐயாக்கு வணக்கம், படிங்கிற. எதுக்கு ஆதவன்? நான் நிறைய நான் என்னமோ படிக்கணும் நினைவில் ஆயிரும். பல பேர் நினைக்கிறான் மன மனப்பாடம்லாம் கிடையாது, எது நல்லா இருக்கோ அது மண்டைக்குள்ள போயிடும். என்ன சொல்றீங்க ஐயா? பார்த்தோன்னே மகிழ்ச்சி. அவங்க பண்பு. ஒரு மாவட்டத்தின் காவல்துறை அதிகாரி இருக்காங்க, இவ்வளவு கனிவான முகத்தோடு ஒரு மாவட்ட காவல்துறை அதிகாரியை எழுபது வயதில் நான் நின்றுதான் சந்திக்கிறேன். காரணம் எந்த ஊர்? மயிலாடுதுறை இல்லையா? தமிழ் வளர்ந்த பூமி அது. மறைமலையடிகள்னா அந்த பக்கம் தான் இருந்தார், நிறைய தமிழ் வளர்த்தவர்கள். இப்போ கண்ணதாசனுக்கு தமிழின் மீது என்ன பற்றுங்கிறத கூட காட்டுவார் சினிமாவில்.
திருவிளையாடல் படத்தில் ஹேமநாத பாகவதன் வடநாட்டிலேருந்து ஒரு பாகவதர் வருவான். அவனோட பாடணும். பாடுறதுக்கு யாருமே தயாராக இல்லைன்னு கோயிலில் பூஜை பண்ணுற பட்டரை கூப்பிட்டு பாண்டிய மன்னன் பாடும்பான் பாணபத்திரனை. பாணபத்திரன் அப்போ போய் சிவபெருமாட்ட அழுது ஒரு பாட்டு பாடுவான். நம்ம ஆளு டிஆர் மகாலிங்கம் சோழவந்தாங்காரன், அவன்லாம் அஞ்சு கட்டையில் பாடுவான். இசைத்தமிழ் நீ செய்த அறிஞ்சாதனே இருக்கையிலே எனக்கு என் பெருஞ்சோதனை வசை வறுமை பாண்டி நாட்டினிலே குழலி மணவாளனே உனது வீட்டினிலே இசை மயக்கும் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ. அதுல அவருக்கு என்ன என்ன தைரியமா இருக்கு. தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகருக்கு இல்லையோ. சிவபெருமானை பார்த்து என்ன கேட்கிறான் அந்த பட்டரு, ஏய் தமிழுக்கு பழின்னா என்ன சொல்லலாம், தமிழ் யாருக்கு தாயா? சிவபெருமானுக்கு தாயா. தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகருக்கு இல்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கு இல்லையோ. கடவுளுக்கு அம்மா யாருங்க? அதான நமக்கு சொல்லி தந்தாங்க. மதுரை தமிழ்ச்சங்கத்தின் முதற் தலைவர் சிவபெருமான், அடுத்த தலைவர் முருகப்பெருமான். ஆனா கோயிலுக்குள்ள தமிழ் பேசாதேங்கானே. அவனுக்கு ரெண்டு பேரும் தான் தமிழ் சங்கத்துக்கு தலைவராக இருந்திருக்கான். அவன் முன்னால அந்த மொழியில கூடாதுங்க. எது ஜெருசலத்தில் பிறந்த இயேசுநாதருக்கு தமிழ் தெரியுது. சர்ச்சில் போனால் தமிழில் தானே ஃபாதர்ஸ்லாம் பேசுனாங்க. இயேசுநாதர் அதை ஏற்றுக்கிட தானே செய்கிறாரு. ஆனால் நம்ம சிவபெருமானும் முருகனும் ஏற்றுக்கிட மாட்டாங்கன்னு நல்ல கவனிங்க. இப்போ கண்ணன் கண்ணன் பிறந்த நாள்ல உங்களுக்கு செய்தி சொல்றேன். கண்ணன் கால பெருமாள் தமிழுக்கு பின்னால போவார். நல்ல கவனிங்க. சிவபெருமான் சப்பரம் போனால் சிவபெருமானுக்கு பின்னால தமிழ் போகும், தமிழுக்கு பின்னால பெருமாள் போவார். தமிழ் கூடாதுங்கானே. கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கோபாலன் இல்லாமல் கல்யாணம் வேண்டாள் பார். ஆண்டாளை பாடும். அதோடு நிறுத்துறாரா? தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகருக்கு இல்லையோ அன்னை தமிழ் சொல்றாருங்க. முருகன் போய் பழனி மலையில் நிற்கிறான், ஔவையார் போய் பாடுறா. பரவாயில்ல இல்லையா? அவ கே பி சுந்தராம்பாள். எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு கே பி சுந்தராம்பாள் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அவளையெல்லாம் ஐநா சபையில் பாடி விட்டுருக்கணும். எம் எஸ் சுப்புலட்சுமி தான் பாட விட்டாங்க. கே பி சுந்தராம்பாள் வந்து இந்த முருகா வேலவா சண்முகான்னு கூப்பிடும். அப்போ தான் நிற்பார் தெரியுமா முருகர் அந்த படத்தில். எங்கள் ஊரில் ஒரு பையன் சொல்றான், அவள் கூப்பிட்டா தான் நின்னான், வேற எவ கூப்பிட்டாலும் நின்றுக்க மாட்டான். அவன் ரசனை. நாங்கள்லாம் திருச்செந்தூருக்கு சாமி கூட போயிருக்கோம். அவனும் என் கூட வந்திருக்கிறான். நான் அறையில் தங்கியிருக்கிறேன். திடீர்னு ஓடி வந்தான் மதியம் ஒரு மூணு மணிக்கு. என்ன பரம் சொன்னேன்னு, வா போய் முருகனை கும்பிட்டு வருவோம்னா. ஏன் ஆறு மணிக்கு தான் வர சொல்லியிருக்கான். இல்லை இல்லை இப்பவுமே போகணுங்கிறான். ஏன் போகணுங்கிற? அவன் அநேகமாக போயிடுவான் போல தெரியுது, முருகன் கோயிலில் இருக்க மாட்டாங்க. முருகன் எப்படியா கோயிலில் இருக்க மாட்டான்னு. கே பி சுந்தராம்பாள் வந்திருக்காள, அப்பாட்டு முருகா வேலவா சண்முகான்னா வேலை தூக்கி தூர போட்டு அவ குண்டிக்கு பின்னால் இந்த பையன் போயிடுவான்ட்டான். அவன் லாங்குவேஜ் அது. அவன் கே பி சுந்தராம்பாள் எப்படி பார்த்துருக்கான் பாரு. அவ போய் பாடுவான் முருகன்ட்ட மலையில் பாடுவா தெரியுமா? ஆறுவது சினம் கூறுவது தமிழ்பா.
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் புரியாத முருகனானி, ஏறுமையிலேறு ஈசனன் முன்னாடு என்னுடன் ஓடிவானி ஏற்றிச் செல்வார் கூட்டிச் செல்வேன் சொல்லிட்டே வந்து கடைசியில் வரலன்னு வச்சுக்க, உன் தத்துவம் தவறென்று சொல்லிடும். சொல்ல என்னது? அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டுமா? முருகன்ட்ட நம்ம முருகன் குற்றம் பண்ணாலும் அது சொல்றது உரிமை தமிழுக்கு. கவிஞர் மாதிரிலாம் எழுதவே முடியாது. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழின் மூன்றானவன் கடைசி சிவபெருமான பாடுவாங்க. அதெல்லாம் அவர் எழுதுனது தானே. அதுக்குள்ள எவ்வளவு செய்தி. இந்த இறைவனை கும்பிடவங்களுக்கு தெரியும். நான் சொன்னது உண்மையா சாமி கும்பிடுறவங்கள சொல்றேன். கடவுள்கிட்ட போய் ஒன்றும் கேட்கக்கூடாது. தமிழ் சொல்லுது, வேண்டத்தக்க தருவனே வேண்டமிழுதும் தருவனே வேண்டமயன்மாலுக்கு அரியவனே வேண்டியம்மை பணி கொண்டாய். மாணிக்கவாசகர் சொல்றாரு, கடவுள்கிட்ட போய் எதுவும் கேட்காத, ஏன்னா உனக்கு வேண்டியெல்லாம் தந்து தான் அனுப்பிச்சிருக்கான். நீ எப்போ பிறந்தே அன்னைக்கும் வாழ்க்கையை முடி பண்ணிட்டான், திரும்ப போய் கேட்காத. பெரியப்பாவை எப்படியாவது கொல்லுங்கன்னு போய் நெல்லைப்பட்ட கேட்கானே, அவர் என்ன கூலிப்படையா? பெரியப்பா கூலிப்படையை வச்சு கொல்லணும்னா உங்கள்கிட்ட சொல்றேன், எந்த கடவுள்கிட்டயுமே கேட்காங்க. அல்லாஹ் தாலா எல்லாம் கொடுத்தான்னு அனுப்பிச்சிருக்கான். அவன் கவனிச்சுட்டே தான் இருக்கான். என்ன ஷாஜகான், தீர்ப்பு நாளில் அத்தனைக்கும் அவன் தீர்ப்பு சொல்லுவான். அவன் பயப்படணும். கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால் கண்காணியாக கலந்தெங்கும் நின்றாரை கண்காணி கண்டார். திருமூலர் சொல்றார், கண்காணிக்க எவனுமே இல்லைன்னு எல்லா பேரும் தப்பு பண்றான். கண்காணிக்க கடவுள் இருக்கான், அவன் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கான். அதனால ஒழுக்க எவன்லாம் நேர்மையா இருக்கானோ அவனுக்கெல்லாம் கடவுள் கண்காணிக்கிறாங்கிற அறிவு இருக்கு. எல்லாரும் பிள்ளையார கும்பிடுறோம், பிள்ளையார் நம்ம சாமி இல்லை. வாதாபிக்கு இரண்டாம் புலிகேசி யுத்தத்துக்கு போகும்போது வித்தியாசமான சாமிகள் தூக்கிட்டு வந்துட்டான் இல்லையா? அவன் அங்கேருந்து தூக்கிட்டு வந்தானே நம்ம பேருக்கு எல்லா பேரும் என்ன சொல்லிட்டான், பிள்ளையார்னா திருடி கொண்டு தான் வைக்கணும்னு எவனோ சொல்லிட்டான். காவல்துறைக்கு பிள்ளையாராலையும் பிரச்சனை இருக்கு, எனக்கு தான் தெரியும். என்னது? ஆமா ஆமா ஆமா. அன்னைக்கு குறிச்சியிலேருந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தானுவா, எங்கிட்டேருந்து ஜங்ஷன்காரன் பிள்ளையாரை திருடிட்டான். அப்புறம் விசாரிச்சா பிள்ளையார் கேரளாலேருந்தே வந்திருக்காரு. ஒரு அறுபது ஊருக்கு அறுபது ஊரை தூக்கிட்டு வந்திருக்கான். அதனால தான் இந்த போய் சைக்கிளை போகும்போதே பிள்ளையாரை கும்பிடுதான் பத்தியில அப்படின்ட்டு போயிடுறான். நானே பிள்ளையார்ட்ட சொன்னேன், சாமி இறங்கி வந்து கும்பிட மாட்டேங்கானே, இறங்கி வந்து என்ன எங்கேயா கொண்டு வித்துருவான்டா, பேசாம அப்படியே போட்டு விட்டுருங்க. அவரு சிரிப்பதற்கு மட்டும் சொல்ல, சிந்திக்க சொல்ல. கோயிலில் நம்பிக்கை இருக்கவன் கோயிலுக்கு போ, மற்றவன் போகாதேங்கிறேன். எவனுக்கு நம்பிக்கை இருக்கவன், நான் நம்புறேன் யா இறைவன் இருக்கான், அவனுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. நம்ம ஆயிரம் பேர்ல சொல்லி கும்பிடுறோம், அவன் இருக்கான். அவன் இருக்க போய் தான் நம்ம பார்க்க மிக தீமையாக தீமையெல்லாம் சமூகத்துக்கு விளைவித்தவன் எவனுமே நிம்மதியா சாகல. ஊர்ல தெரியும்.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆண்டவன் வழிபாடு இல்லைன்னு எழுதுவார். நினைவு இருக்கா? பெண்கள்கிட்ட எல்லாம் சொல்றேன், பட்டு சேலை கட்டிட்டு தான் கோயிலுக்கு போகணும்னு நினைக்காங்க. சாதாரண நாட்டு சேலை கட்டிட்டு போங்க. இருக்கிற நகையை பூரா போட்டு போகாதீங்க, தேவையில்லை. கடவுளை கொண்டு காட்டினா கொடுத்ததே அவன் தான், அவன்கிட்ட என்ன காட்டுறது? இல்லை, ரொம்ப கொழுப்புல கொழுப்பு, அதிக கொழுப்பு இது. அவன் கொடுக்கலன்னா இப்போ என்ன என்ன எடுத்துக்கிடுங்க. இப்போ மணிவண்ணன் ஐயா இருக்கா, இவங்கெல்லாம் நிறைய படித்த பெரியவங்க. இவங்களோட மேடையில் நான் உட்கார்ந்துருக்கேன்னா எனக்கு இந்த வாய்ப்பை தந்த இறைவன் தானே. எது கற்றாலும் நினைவில் இருக்க மாதிரி ஆகிட்டான் அவன். தம்பி சொன்ன மாதிரி இந்திய அரசியல் வரலாறு பூரா எனக்கு தெரியும். அதனால இப்போ எவனா தப்பா சொன்னா சங்கடமா இருக்கு. வரலாறையே தப்பா பேசுறானே. ஏதாவது ஒரு வருஷத்தை சொல்லி எதையாவது சொல்வான், நமக்கு சிரிப்பா இருக்கு, என்னடா தப்பா சொல்றானடான்னு. அவர் டாக்டரேட் வாங்கியிருக்காருங்க, ஆனா தெளிவா தான் சொல்றான் டாக்டரேட்டு. என்ன சாஜகான்? நான் ஒரு கவிதை சொன்ன ஒரு மேடையில் ஒரு பெரிய கவிஞனை வச்சுட்டு அவனுக்கு ரொம்ப வருத்தம். என்னத்தான் சொல்லிட்டார் ஐயா, விருதுகள் அனைத்தும் அவரே வாங்கினார், மரணம் மட்டும் தானே வந்தது. எவனாவது மரணத்தை வாங்குதானா? என்ன ஆதவன்? எனக்கு ஒரு பெரிய பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் தருவேன்னு சண்டை போட்டே இருக்காங்க. நான் வேணான்ட்டேன், நான் எனக்கு தேவையில்லைம்மா. அதே மாதிரி டெக்சாஸ் யூனிவர்சிட்டி எனக்கு தருவாங்க போல தெரியுது. இப்போ அங்கேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு எனக்கு முனைவர் பட்டம் தர்றோம். ஏன்னா டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் தினசரி நான் பிளாக் ஸ்பாட்டில் எழுதுகிற கவிதைகளை அந்த பிள்ளைகள் அங்கே போர்டில் எழுதி போடுமா தமிழ். எனக்கு தெரியாது, அவங்க யாருன்னே தெரியாது. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வள்ளுவன் சொன்னா ரொம்ப பெரிய ஆளாகும் போது அப்படியே பண்ணிடாங்க. ரொம்ப சாதாரணமாக இருந்தோம்னு வச்சுக்கோ, தோரணை உன்னை காட்டிக்க அப்பதான் ஊர் மதிக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே தோரணையாகவே இருக்கான். அதில் இருந்து அவன் சாதாரணமானவன் நமக்கு தெரியுது. நம்ம என்ன பண்ண சொல்றீங்க? யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியலைன்னு ஒரு பாட்டு எழுதார் இந்த பழைய பாண்டியன். இங்கு அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் தெரியலே, மூடருக்கும் மனிதர் போல முகமிருக்குதடா, மோசம் வேஷம் நாசம் எல்லாம் நிறைந்திருக்குதடா. ஒன்று உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமாய்யா, யார் என்ன எழுதினாலும் யாரை நான் பாராட்டினாலும் அத்தனையும் எங்கள் அப்பா வள்ளுவன்ட்ட வாங்கினா தான் இருக்க முடியும். இவங்ககிட்ட தனியாக வந்திருக்காது. வள்ளுவன் சொல்லிதான் எல்லாரும். மக்களே போல்வர் கயவர்னால அதான மூடருக்கும் மனிதர் போல. ஐயா வருத்தப்பட்டாங்க, பிள்ளைகளெல்லாம் படிக்க சொல்லு. இல்லை அவங்க சொன்னது சரின்னு. கணிப்பொறி வந்ததுக்கு பிறகு படிக்கிறாங்கன்னு ஷாஜா சொல்ல ஒத்துக்கிறேன். திருநெல்வேலி புத்தக கண்காட்சிக்குள்ள நான் போனேன். ஒரு பொண்ணு வந்து நம்ம கவிதா பதிப்பகத்தில் ஏதோ வாங்கிட்டு இருந்தேன். ஒரு சின்ன பிள்ளை வந்து இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் விடிய காலம் வருதில்ல, அது வந்து ஒரு திருக்குறள் புத்தகத்தை எடுத்துருச்சு. அந்த கவிதா பதிப்பகத்தில் இருந்த பையன் அது நூற்றி இருபத்தஞ்சி ரூபாங்கிறான், அது ஒரு நூறுரூவா வச்சுருந்து. நான் ஒன்றே சொன்னேன், நீ வாங்கிக்கடான்ட்டு. நீ வாங்கிக்க, என் பில்லை போட்டுக்கடா, என் இதில் சேர்த்து. அந்த பொண்ணு வந்து என்கிட்ட நூறுரூவா கொடுத்தது. திருக்குறள் படிக்கிறேன்னு நீ சொன்னதுக்கு உனக்கு நான் ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும்டா குட்டி, நான் கொண்டு வரல, இந்த நூறுரூவாயை நீ வச்சுக்கோ. ரஜினிகாந்த் வாழ்க்கை வரலாறு கேட்கலையே அது திரு.
ஒரு நாலு கடை தள்ளி போனோம். எல்எஸ் அவன் எங்க, எல்எஸ் எங்க அந்த பையில, அவன் என் கூட தான், அந்த பையன் எப்போதும் கூட வருவான். இன்னொரு இடத்துக்கு போகிறோம், சின்ன திருக்குறள் ஒரு பையன், சின்ன பையன், ஒரு எட்டாம் கிளாஸ் படிப்பான் போல, திருப்பி திருப்பி பார்த்தான், உனக்கு அது வேணுமான்னு. ஆமாம் கொண்டு போ. ஆனால் அந்த அந்த பதிப்பகத்தார்கிட்ட வேலை பார்க்குற பையங்களையும் அவர் நல்லா வச்சிருக்கார். அவன் சொன்னான், என்னய்யா நீங்கள் வந்து ஒரு பையனுக்கு திருக்குறள் கூட சொல்லி அந்த புத்தகத்தை நாங்கள் காசு வாங்கினா எங்கள் முதலாளி எங்களை திட்டுவாரியா, ஐயா கொடுக்க சொல்லும்போது கொடுத்துட வேண்டியான்னு சொல்லி கொடுத்தான். அவன் என்ன நினைக்கிறான் பாருங்க, திருக்குறள் நாலடியாறு இதெல்லாம் ஆத்தி ஐயா நம்ம எல்லாம் படிக்கும்போது என்ன சாஜானையா ஆத்திச்சூடிலாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுப்பாங்க, கிழவி சொன்னது. அவ எவ்வளவு புரட்சியாக இருந்திருக்கா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இருக்காள. கடவுள்னா யாருன்னு கேட்டிருக்கா. உனக்கு நேர தெரிஞ்ச தெய்வம் உங்கள் அப்பாவும் அம்மாவும் ஒன்று. அப்பவும் அவருக்கு ஏதோ சமூக நெருக்கடி இருந்திருக்கு, யாரோ மிரட்டியிருக்கான் அவைய. உடனே ஆலயம் தொழுவது சாலவன் வந்துட்டான். அப்பவுமே இந்த சேட்டையை உனக்கு பண்ணியிருக்கான், உள்ள இவனோட என்ன பண்ண ஔவையாரையும் மிரட்டியிருக்கான் சாஜு.
இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்கப் பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்க பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்க பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது, அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்க பிறர்க்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழை ஆவாய்.
கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்ற பெயர்த்து முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களைச் செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவன் ஆகி வருந்துவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன் ஏழ்மையை போக்க பிறர்க்கு தீமை செய்யாதே. செய்தால் மேலும் ஏழை ஆவாய். கலைஞர் விளக்க உரை. வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும்.